ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது காசியில் இருக்கக்கூடிய மிக பழமையான ஒரு சக்தி பீட திருக்கோயில். இந்த சுவாமி பேர் கவடம்மா. கவடம்மாங்கிறது என்ன அப்படின்னா, இந்த சுவாமிக்கு வந்து காசி விஸ்வநாதருக்கு அக்கா பேர் வந்து கவடம்மா. கவடம்மான்னா சோழின்னு அர்த்தம். இந்த சுவாமி கோயிலுக்கு வந்து மெயினாக நம்ம வந்து ஜாக்கெட் பிட்டும் சோழியும் கொண்டு போய் வைக்கணும். இந்த சுவாமி வந்து இந்த அம்பாள் ஈஸ்வரனோட கூட கோயில் இருந்திருக்காங்க. அப்போ இந்த ஜனங்க காசி விஸ்வநாதனை பார்க்க வர்றது அந்த அம்மாவுக்கு பிடிக்கலை. நிறைய ஜனங்களோட தொந்தரவு இருந்திருக்கு. உடனே அவங்க வந்து ஈஸ்வரன்ட்ட சொல்லியிருக்காங்க, நிறைய ஜனங்க வந்து உன்னை பார்க்குறாங்க, எனக்கு தொந்தரவாக இருக்குது அப்படின்னு. உடனே சொன்னார், அக்கா நீ கோச்சிக்காத, நீ தனியாக ஒரு இடத்துல இரு, அந்த இடத்துல வந்து உனக்கு தனி கோயில் கட்டி தரேன் அப்படின்னு சொல்லி அவர் காசி விஸ்வநாதன் கோயில் கட்டி கொடுத்துருக்காரு. இந்த அம்பாளை வந்து பார்க்கணும். காசி விஸ்வநாதரை பார்த்துட்டு இந்த அம்பாளை பார்த்துட்டு வந்தால் தான் காசி யாத்திரை வந்து முழுமை பெறும் அப்படின்னு இங்கே இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க. ரொம்ப அற்புதமான திருக்கோயில். இங்கே இருக்கிற காளி தேவி வந்து ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. பாருங்கள், காளி தேவி ரொம்ப இருக்கார். இங்கே ஆஞ்சநேயர் இருக்கார். இந்த இது கோயில்கள் வந்து பழைய காலத்து இதை அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது, சுத்தமாக நீட்டாக இருக்குது. பாருங்க, இதுதான் காளி தேவி. இதுதான் வந்து இந்த கவளம்மாவோட மெயின் என்ட்ரன்ஸ். உள்ளே வந்து எடுக்க விட மாட்டேன்ட்டாங்க. இதுதான் சந்நிதி. இந்த சந்நிதியில் தான் அந்த அம்பாள் வந்து அருள் புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஆஞ்சநேயர் இருக்கார், பக்தா ஆஞ்சநேயர். எல்லா சந்நிதிகளும் பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அம்பாள் அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும்.